அழகுன்றதை இங்கே அவங்கவங்களோட கண்களுக்கும் ரசனைக்கும் வசதிக்கும் ஏற்றது மாதிரி சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் உண்மையிலுமே அழகுன்றது நம்மளோட கலர்லையும் ஹைட்லையும் வெயிட்லையும் இருக்கிறது கிடையாது. அது நாமளாக இருக்கிறதுல தான் இருக்குது. யாருக்காகவும் எதுக்காகவும் நடிக்காத நம்மளோட இயல்பான குணத்தில் இருக்குது. இந்த அழகோடு இருந்தால் 60 வயசில் கூட எல்லாரோட கண்ணுக்கும் நம்ம ரொம்ப அழகாக தெரியும். ஒரு நிமிஷம் இரு, மறுபடி கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய டைம் ஃபோன் காலை கட் பண்ணிவிடுவோம். ஆனால் அதுக்கு பிறகு நம்மளை நேசிக்கிறவங்க ஒரு நிமிஷம் இல்லை, அந்த நாள் முழுக்க வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நிறைய டைம் நாம் மறந்து போயிடுவோம். இந்த மாதிரி கண்டிப்பாக நமக்கும் நடந்திருக்கும். யார் ஒருத்தவங்க அழகாக இருக்காங்களோ அவங்கள திரும்பி பார்க்க தான் தோணும். ஆனால் யார் ஒருத்தவங்க அன்பாக இருக்காங்களோ அவங்கள தான் திரும்ப திரும்ப நினச்சி பார்க்கணுன்னு தோணும். இங்கே அழகாக இருக்கிறத விட அன்பாகவும் நல்ல குணத்தோடையும் இருக்கிறது தான் முக்கியம்.
என்னோட ஒட்டுமொத்த உண்மையான அன்பையும் ஒரு பொய்யானவன்கிட்ட கொட்டி கொடுத்துட்டு இன்னைக்கு கொடுக்கறதுக்கு ஒரு துளி அன்பில்லாத கல் நெஞ்சு கரியாக நிற்கிறேன் என்னை உண்மையாக நேசிக்கிற ஒரு ஆணுக்கு முன்னாடி.
இன்றைக்கி நமக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் சாமியாக தெரிகிறவங்க எப்போ வேணாலும் சாத்தானாக மாறுவாங்க. இன்றைக்கி சாத்தானாக இருக்கிறவங்க எப்போ வேணாலும் சாமியாக மாறுவாங்க. இங்கே சாமியையும் சாத்தானையும் உருவாக்குறது அவங்கவுங்க நிற்கிற சூழ்நிலை மட்டும்தாங்க. காதல்னா என்ன ஓட்டப்பந்தயமா? வெற்றி தோல்வி கிடைக்க அது ஒரு உணர்வு. உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் இயற்கை தந்த வரம். காதலர்களுக்கு தான் இங்கே வெற்றி தோல்வி எல்லாம், காதலுக்கு எப்பவுமே இல்லை. இந்த உலகத்தில் எல்லா இடத்துலையுமே எவனுக்கு என்ன ஆனாலும் எனக்கு நடக்க வேண்டியது சரியான நேரத்தில் ரொம்பவே சரியாக நடக்கணுன்ற மனநிலைமையில் நிறைய நல்ல உள்ளங்கள் இங்கே இருக்காங்க. நாம தான் அவங்க கிட்ட இருந்து ரொம்பவே கவனமாக இருக்கணும். நிரந்தரமான சந்தோஷத்தையும் நிரந்தரமான கஷ்டத்தையும் அனுபவிச்சவங்க இங்கே யாருமே கிடையாது. ஒரு நேரம் வரவு, ஒரு நேரம் செலவு, ஒரு நேரம் சந்தோஷம், ஒரு நேரம் கஷ்டம்னு மாறி மாறி வர்றது தான் வாழ்க்கை. இதுதான் இயற்கையோட நியதியும் கூட.
எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே கடற்கரை மணலில் எத்தனை காதல்களை இங்கே பேசியிருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நாம் இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். இங்கே கிடக்கிற ஒவ்வொரு மணலும் ஒருத்தவங்களோட காதல் கதையாக கண்டிப்பாக இருக்கும் தானே.
எதுக்கு இவ்வளவு நாடகம்? கொஞ்சம் அழுதா என்ன வந்துட போகுது? யார் என்ன சொல்லிட போகிறாங்க? ஆமாம், நான் கொஞ்சம் அழணும்னு சொல்கிறதால யாரோட கௌரவம் குறைஞ்சிட போகுது? தன்மானம் மறைஞ்சிட போகுது?
ஒருத்தரோட கேரக்டர் தான் அவங்கள அழகாக காட்டும். அவங்க எவ்வளோ அழகாக இருந்தாலும் மற்றவங்கள எப்படி நடத்துகிறாங்க, மற்றவங்க கிட்ட எப்படி பழகுறாங்கன்றதை பொறுத்து தான் அவங்க நம்ம பார்வைக்கு அழகாகவே தெரிவாங்க.
அனல் பறக்கிற 1000 சண்டைகளுக்கு அப்புறம் கூட அன்றில் பறவை மாதிரி அவன் இல்லாமல் நான் இருக்கக்கூடாது அப்படின்றது மட்டும்தான் என்னோட ஆயுள் முழுக்க உள்ள ஆசையாகவே இருக்குது.
எதிர்பார்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த எப்போவும் யார் மேலேயும் நம்ம வைக்காத வர நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்மளோட செயல்கள்லையும் ஒரு விடுதலை, ஒரு சுதந்திரம், இதெல்லாம் எந்த குறையும் இல்லாமல் இருக்கும்ல.
யாரோ ஒருத்தவங்களோட மெசேஜ்க்காக காத்துக்கிட்டு இருக்கோம்னா, நாம் எதிர்பார்த்து இருந்தாலும் சரி எதிர்பார்க்காம இருந்தாலும் சரி, நம்மளை சந்தோஷப்படுத்த அந்த மெசேஜால் முடியும்னா அது நமக்கு பிடிச்சவங்களால் மட்டும்தான் முடியும்.
கிடைக்குமா கிடைக்காதான்னு எந்த உறுதியுமே இல்லாமல், அது கிடைச்சாலும் நமக்கு நிம்மதி தருமா தராதான்ற உறுதியும் இல்லாமல் எதையோ ஒன்றை தேடியே நம்ம வாழ்நாளை ஓட்டிக்கிட்டே இருக்கோம், இருக்கிற நிம்மதியை இழந்துட்டு.